அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு என்பது அருந்ததியர் மக்களின் 50 ஆண்டு கால கோரிக்கை. கடந்த 2009இல் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு 2024 இந்த 15 ஆண்டுகள் மட்டும் அருந்ததியர் மக்கள் வாழ்க்கையில் கல்வி, பொருளாதாரம் சிறிய அளவு மேம்பட்டிருக்கிறது. அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு பாதுகாப்பு பேரணியை எதிர்வருகிற ஜனவரி மாதம் 6ஆம் தேதி சென்னையில் தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பு நடத்துகிறது. அந்த கூட்டமைப்பு நடத்துகிற அந்த பேரணியில் அனைத்து சமூக ஜனநாயக இயக்கங்களும் கூட்டணியிலே அங்கு வகிக்கிற தலைவர்களும் கூட்டணியிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு என்பது அடிப்படையில் ஒரு சமூக நீதிக்கான பார்வையாக தான் நாம் பார்க்க முடியும். ஏதோ ஒரு சாதிக்கான இடஒதுக்கீடு என்பது அடிப்படையில் தவறான தகவல். உண்மையிலே புரட்சியாளர் அம்பேத்கரை, தந்தை பெரியாரை முழுமையாக ஏற்றுக்கொண்ட அனைவருடைய பார்வையில் அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு என்பது ஒரு சமூக நீதி இடஒதுக்கீடை தவிர ஒரு ஜாதிக்கான இடஒதுக்கீடு இல்ல. அந்த அடிப்படையில் தான் பெரியாரை, அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட அனைத்து சமூக ஜனநாயக இயக்கங்களும் அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடை ஆதரிக்கிறது. எனவே வருகிற பேரணி என்பது நமக்கான பேரணி, அடுத்த தலைமுறைக்கான பேரணி. அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு என்பது சமூக நீதி கோரிக்கை என்ற அடிப்படையில் அனைவரும் பார்க்க வேண்டும். சமூக ஜனநாயக சமத்துவத்தை உயர்த்தி பிடிக்கிற அனைத்து தலைவர்களும் அனைத்து கட்சி தொண்டர்களும் இந்த பேரணியில கலந்து கொள்ள வேண்டும் என திராவிட தமிழர் கட்சியின் சார்பில் வேண்டுகிறோம்.